வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம தமிழ் அறிஞர்கள் மற்றும் தொண்டு அந்த தலைப்பில் கவிஞர் மருதகாசியை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மருதகாசியோட புனை பெயர் திரைக்கவி திலகம். இயற்பெயர் பார்த்தோன்னா ஐயம் பெருமாள் மருதகாசி. சினிமா பெயர் அ.மருதகாசி அப்படின்னும். பிறப்பு பார்த்தோன்னா பதிமூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில், இறப்பு இருபத்தி ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டில் மேலேக்குடிக்காடில் பிறந்திருக்காங்க. பணி பார்த்தோன்னா பாடலாசிரியர் மற்றும் தமிழ் கவிஞராக இருந்திருக்காங்க. துணைவி தனக்கொடி அம்மாள். பெற்றோர் ஐயம் பெருமாள் மிளகாயி. நாலாயிரம் பாடல்களுக்கு மேலே திரைப்படத்தில் எழுதியிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழில் இவங்களோட பாடல்களை, திரை இசை பாடல்களை நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. விருதுகள் பார்த்தோன்னா திரைக்கவி திலகம் அப்படின்ற விருதும், கலை மாமணி விருது வாங்கியிருக்காங்க மற்றும் கண்ணதாசன் நினைவு பரிசும் வாங்கியிருக்காங்க. இவங்க எழுதிய பாடல்களை சிலவற்றை தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. என்னை வாழ வைத்த தெய்வம் தென்னை போன்ற வள்ளல் அப்படின்ற தலைப்பில் ஒரு நூலாக தொகுத்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இலக்கணம் மற்றும் இலக்கியத்தை கற்பித்தவர் ராஜகோபால் ஐயர் அப்படின்றவங்க. பள்ளி ஆசிரியர் பார்த்தோன்னா பாபநாசம் சிவன். கலைகள் உறைந்திடும் கலைசாலை அப்படின்ற நாடகத்தில் முதல் பாடலை எழுதியிருக்காங்க. மேலும் தேவி நாடக சபையில் நாடக குழுவில் பாடலாசிரியராக விளங்கியிருக்காங்க. முதல் பாடல் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு மாயாவதி அப்படின்ற படத்தில் பெண்ணென்னும் மாய பேயாம் அப்படின்ற முதல் பாடலை இயற்றிருக்காங்க. மற்றும் உடுமலை நாராயண கவியே தன்னோட குருவாக எண்ணி வாழ்ந்தவர். மருதகாசியோட குறிப்பு இவ்வளோ தான். மிக எளிமையான குறிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.